Welcome to our channel. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சிக்கன் பிரியாணி. அதுக்கு 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 மீடியம் சைஸு தக்காளி போட்டு வதக்கிட்டுருக்கேன். ஆயில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். நெய் வந்து 1 டீஸ்பூன். நெய் ரொம்ப போடலை நான் இதுக்கு. இது வந்து நான் வந்து ரெகுலராக பிரியாணிக்கு அரைக்கிற மசாலா. இதில் வந்து இஞ்சி, பூண்டு, ஒரு 4 காஞ்ச மிளகா, பட்டை, சோம்பு, லவங்கம், ஏலக்காய். இது வந்து நம்ம எவ்வளோ செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கணும். நான் வந்து ஒரு பட்டை, ஒரு 4-5 லவங்கம், கொஞ்சமாக சோம்பு, 2 ஏலக்காய், ஒரே ஒரு மராட்டி மொக்கு, ஒரு அன்னாசி பூ வச்சு அரைச்சிருக்கேன். இதில் இதே ஐட்டத்தை வந்து தாளித்து கொட்டுறதா இருந்தாலும் தாளித்து பிரியாணி செஞ்சுக்கலாம். இல்லை அரைக்கிறதா இருந்தாலும் இதில் வந்து நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். நான் எப்போவும் வந்து அரைச்சி தான் செய்வேன். இதை நம்ம வதக்கிக்கலாம். நல்லா கொஞ்சம் எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். இதில் வந்து 4 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். அதனால் கடைசியில் நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு காரம் பார்க்கும்போது செக் பண்ணி போட்டுக்கலாம். எது வந்து குறவாக இருக்கோ அதை போட்டுக்கலாம்.
இது நல்லா வதங்கட்டும். ஒரு பச்சை மிளகா நான் போட்டுக்கிறேன். நான் வந்து பச்சை மிளகா அரைக்கலை, காஞ்ச மிளகா மட்டும்தான் அரைச்சிருக்கேன். பச்சை மிளகா போட்டுக்கிறேன். இது வந்து சிக்கன் வந்து வெறும் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமாக வந்து வெயிட் போடாமல் சும்மா நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் வேக வச்சு வச்சுருக்கேன். இதை நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சு போட்டோம்னா பிரியாணி வந்து ஈஸியாக பண்ணலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதோட ஸ்டாக்கு ஊற்றி பண்ணாக்கா நல்லாயிருக்கும், சிக்கன் ஸ்டாக். இது வந்து ஒரு 3/4 கிலோ சிக்கனு. ரைஸ் வந்து நான் 3 அழாக்கு போட போகிறேன் ரைஸ். இது நல்லா வதங்கிக்கலாம். ஏற்கனவே சிக்கன் வந்து பாதி வெந்துருச்சு. வந்து மஞ்சத்தூள் ஒரு 3/4 டீஸ்பூன், ஏற்கனவே அதில் போட்டிருக்கிறதுனால இல்லை 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா அரைச்சிருக்கிறதுனால காரம் வந்து அப்புறம் பார்த்துக்கலாம். சால்ட்டு நான் போட்டுக்கிறேன். சால்ட்டு தேவைக்கேற்ப டேஸ்ட்டுக்கேற்ப அவங்கவுங்க எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி செக் பண்ணி போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். 1 3 அளவு அரிசிக்கு சீரக சம்பா தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். 3 அளவு அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம், காரம் உப்புலாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம். உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். மற்றபடிக்கு காரம் எல்லாம் சரியாக இருக்குது. உப்பு கொஞ்சம் போட்டாச்சு. இப்போ கொதி வந்ததும் ரைஸ் போட்டுக்க வேண்டியதுதான். இது சீரக சம்பா அரிசி. இது வந்து நான் ஊற வைக்கலை, இது தாளிக்க ஆரம்பிக்கும்போது கழுவி வச்சேன். இப்போது இதை போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் கொதி வருது. நான் எப்போவுமே ரைஸை வந்து ஊற வைக்க மாட்டேன். அதுலேயும் முக்கியமாக சீரக சம்பாவை ஊற வைக்க மாட்டேன். அந்த நேரத்துக்கு சமையல் ஆரம்பிக்கும் போது கழுவி வச்சுட்டு அதை போட்டுக்குவேன். நல்லா கொதி வருது பாருங்கள். இப்போ ஒரு தடவை நம்ம செக் பண்ணிடலாம். எல்லாம் சரியாக இருக்குது. இப்போ வந்து கொத்தமல்லி இந்த நேரத்தில் போட்டால் நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். போட்டுட்டு தட்டு போட்டு மூடிடலாம். தட்டு போட்டு மூடிட போகிறேன். சிம்மில் வச்சிட போகிற ஸ்டவ்வை இந்த வெயிட்டு வச்சுட்டு 20 மினிட்ஸ் கரெக்டாக கழித்து பார்த்தோம்னா ரைஸு கரெக்டாக வந்துடும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அப்படி உங்களுக்கு ஏதாவது புதுசாக செய்கிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி மெத்தடில் நடுவில் நீங்கள் திறந்து பார்த்து கூட கொஞ்சம் கிளறிட்டு அதுக்கப்புறம் வைக்கலாம். நானும் அந்த மாதிரி செய்வேன். இந்த பக்கம் வந்து வறுவல் என் பசங்களுக்கு சூப்பராக தந்தூரி ஸ்டைலில் கொஞ்சமாக ஆயில் விட்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அரைச்சி போட்டு, வெங்காயம் தக்காளி எல்லாம் கிடையாது இதுக்கு, வெறும் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அரைச்சி போட்டு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் உப்பு போட்டு கரம் மசாலா, நம்ம என்ன கரம் மசாலா வச்சுருக்கோமோ அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அப்படியே சிம்லேயே வச்சு வேக விடணும். அப்போ தான் வந்து மூடக்கூடாது, மூடினா தண்ணி விட்டுடும். மூடாமல் அப்படியே சிம்லேயே வச்சு வறுத்துக்க வேண்டியது தான். இது ரெடி ஆகிட்டுருக்கு, முக்கால்வாசி வெந்துடுச்சு. இது ரெடி ஆகிட்டுருக்கு, அப்புறம் பார்க்கலாம். சூப்பர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா
இல்லை, இது எடுத்துட்டு வரேன் சார்ஜர்.
எடுத்துங்க, அதை எடுத்துங்க. சூப்பர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா அந்த அடியிலேருந்து கிளறேன், நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்கு பிரியாணி. அருமையான பிரியாணி. நீங்களும் வந்து இதே மாதிரி செய்து பாருங்கள். கொஞ்சம் கூட வந்து அது வந்து இதாகல பாருங்கள், நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணி செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.